Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பேர் சிவகுமார். நம்ம எதை பற்றி வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி உங்களுக்கு ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்போம். என்னோடய ஃபுல் ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஆல்கஹால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது வந்து தவிர்க்கணும். அதுக்கு வந்து மக்களுக்கு எப்படி நம்ம அந்த சொல்லி புரிய வைக்கணும், அந்த மாதிரி தான் என்னோடய யூடியூப் சேனலை பற்றி இருக்கும். இனிமேல் கண்டிப்பாக நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 20 இயர்க்கு முன்னால் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா மது குடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும் மேக்ஸிமம், ஓகேவா? ஏன்னா அப்போ எல்லோருமே ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா மேபி ஒரு 10 பேர் அது மாதிரி மது குடிச்சிக்கலாம், ஓகேவா? இப்போ எங்கே போனாலுமே, எந்த ஃபங்க்ஷன் போனாலுமே, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போனாலுமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது மதுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஆகணுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்போ மேக்ஸிமம் நிறைய பேர் வந்துட்டாங்க, ஓகேவா? ஒரு டைம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மது குடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேருந்து நம்ம வெளியில் வரவே முடியாது, கரெக்டாக? ஏன்னா நிறைய பேர் இதை ஃபீல் பண்ணி பார்த்துருப்பீங்க, கரெக்டாக? ஏன்னா கண்டிப்பாக அதை மதுன்ற பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்ட் ஆகிட்டிங்களா நம்ம கண்டிப்பாக வெளியில் வரது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஓகேவா? கண்டிப்பாக அந்த தப்பை கண்டிப்பாக பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணுவீங்க. கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணுன்னா ரொம்ப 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 கஷ்டம், ஓகேவா? அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் மாட்டிக்கிட்டிங்கன்னா அது உங்கள் லைஃப்பே காலி பண்ணிவிடும், ஓகேவா? நீங்கள் உங்கள் லைஃப்பை காலி பண்ணுறதோட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஏதோ ஒரு வருமானத்துக்குள்ளே இன்கம் போயிருப்பீங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே அது வருமானத்துக்குள்ளவே நம்ம டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிங்க்ஸ்க்காகவே நீங்கள் செலவு பண்ணிகிட்ருப்பீங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டை நீங்கள் கவனிக்க முடியாது, பசங்களோட லைஃப் கேள்விக்குறியாகிடும். கண்டிப்பாக நம்ம வந்து அப்படி போனாலுமே என்னென்ன ஒரு இப்போ நீங்கள் சப்போஸ் ஒரு 80 வருஷம் வாழ்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 40-50 வருஷம் கூட உங்களால் ஹெல்த்தியாக இருக்க முடியுமான்னு சொல்லி கண்டிப்பாக கேள்விக்குறி தான், ஓகேவா? நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்திருப்பாங்க ஹெல்த்து. அதுக்கப்புறம் மது குடிச்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே ஹெல்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருந்திருப்பாங்க, கரெக்டாக? கண்டிப்பாக இந்த தப்பே பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நான் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த மாதிரி ட்ரிங்க் பண்ணாங்கன்னா கூப்பிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே நம்ம தான் போகிறோங்க, கஷ்டப்படுறோங்க, குடிக்கிறோங்க அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. பட் அது அவங்களோட ஹெல்த்தும் அவங்க ஃபேமிலியும் எவ்வளோ பாதிக்குன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் சில பேருக்கு வெளிலேருந்து பார்க்கும்போது தெரியும், கரெக்டாக? பட் நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டு எங்கே போனாலுமே மது அது மாதிரின்ட்டு ஒரு இது நோக்கி போயிடுச்சு நம்ம இந்தியாவுக்குள்ளே, கரெக்டாக? ஏன்னா நிறைய பேர் நீங்கள் எத்தனை இப்போ ஒரு 100 பேரில் இப்போ கூட்டு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது, கரெக்டாக? பட் என்ன யோசிச்சு பாருங்கள். பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட சில பேர் யோசிப்பாங்க. பட் மதுன்றது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மாதிரி ரொம்ப அடிக்ட் ஆகி அது எப்படா கடை ஓப்பன் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஸ்டேஜில் போயிட்டு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் அது எல்லாமே நம்ம வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த சலுகை பண்ணித்தரேன், இந்த சலுகை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெளியே சொல்லிகிட்டு இருப்பாங்க, ஓகேவா? அரசியல்வாதிங்க, ஓகேவா? பட்டு மக்கள் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அடிக்ட் ஆகிட்டு அவங்க லைஃப் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு யாராச்சும் பேசியிருக்காங்களா யோசிச்சு பாருங்கள். பட் நிறைய அரசியல்வாதி சொல்லுவாங்க, ஓகேவா, நான் அந்த ஒயின் ஷாப் க்ளோஸ் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு, ஓகேவா? பட் இதுவரையும் நடந்திருக்கான்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா மக்கள் இந்த அதை குடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டே பை டே வந்து அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கே தவிர குறைஞ்ச மாதிரி தெரியல, கரெக்டாக? ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ வந்து போயிட்டு, ஓகே. பட் அந்த அளவுக்கு போகும்போது மக்களோட வந்து லைஃப் எந்த அளவுக்கு பாதிக்கும் வச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா இது சில பார்த்தீங்கன்னா அப்படியே மக்களோட லைஃபே காலி பண்ணி போயிடுச்சு நிறைய பேர், ஓகேவா? நிறைய பேர் பார்க்குறேன்.
பட்டு ட்ரிங்க்ஸை குடிச்சனால நிறைய பேர் இறந்து நான் டெய்லியும் கேள்விப்படுறோம், ஓகேவா? பட் அவங்க ஃபேமிலியெல்லாம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். அவங்க பசங்களோட லைஃப் எல்லாமே கேள்விக்குறியாகும். பட் இதில் இன்னொரு விஷயம் மேஜராக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க ஒரு அப்பா பசங்க இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அந்த அப்பா குடிச்சு வந்து வீட்டில் சில பேர் வீட்டிலலாம் எடுத்துட்டு வந்து குடிப்பாங்க, ஓகேவா? குடிக்கும் போது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பசங்களோட மைண்ட் செட் என்ன நினச்சா, டெய்லி தான் அப்பா வந்து குடிச்சு பார்க்குறாரு, நாமளும் ஒரு நாள் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நிறைய பசங்க வந்து சின்ன சின்ன பசங்க ட்ரை பண்ணாங்க. ட்ரை பண்ணி அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடிக்க ஆரம்பித்து அவங்க பசங்களே இப்போ பரம்பரையாக குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேவா? அந்த மாதிரி இதுவும் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஓகேவா? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி நிறைய பசங்க பண்ணிவிட்டு இப்போ என்னென்னா அப்பா குடிக்கிறதை விட்டார், பசங்க இப்போ குடிச்சிட்டு வந்து டெய்லி அப்பாவை அடிக்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்துட்ருக்கோம், ஓகேவா? கண்டிப்பாக இந்த மாதிரி தப்பு தயவு செஞ்சு பண்ணாதீங்க, ஓகேவா? நீங்கள் பண்ணுற ஒன்று சின்ன சின்ன தவறுனால தான் நாளைக்கு பெரிய லெவல் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களோட லைஃப் தப்பான வழியில் போகிறாங்க, ஓகேவா? பட் இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா தனியாக ஆல்கஹால் ட்ரிங்க்ஸ் இல்லாமல் அது இல்லாமல் வேறு வேறு ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா தப்பான போதைப் பொருட்கள்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேவா? கண்டிப்பாக சின்ன சின்ன பசங்க நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னென்னா நம்மளால் டைரெக்டாக ஃபுல்லாக ஒயின் ஷாப்பை மூட முடியுமான்னு சொல்லிட்டு நம்மளால் முடியுமான்னு தெரியல. பட் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நம்ம அட்வைஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அவங்க லைஃப்பை மாற்ற முடியும்னு சொல்லிட்டு தான் நான் என்னோடய ஃபுல்லாக இதோட இந்த யூடியூப்போட நான் மெயின் குறிக்கோள். கண்டிப்பாக நம்ம ஒரு இப்போ ஒரு 100 பேர் குடிக்கலைன்னா கண்டிப்பாக ஒரு 2 பேர் சொல்லி புரிய வச்சு கண்டிப்பாக மாற்ற முடியும். நான் அதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களை நிறைய பேருக்கு சொல்லி புரிய வைங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பட் நான் போக போக வேறு எந்த அளவுக்கு நம்ம இதுக்கு ஒர்க் பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நான் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதோட ரிசல்ட் நீங்கள் நிறைய பேர் பார்ப்பீங்க. கண்டிப்பாக என்னோடய சேனலை கண்டிப்பாக நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 4 பேருக்கு நல்லா அவங்க லைஃப்பை மாற்றக்கூடிய விஷயம் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம், ஓகேவா? ஏன்னா கண்டிப்பாக எத்தனை இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, சோசியல் மீடியாவில் போய்ட்டு தேவையில்லாமல் வீடியோலாம் போட்டுட்ருப்பாங்க. பட் அந்த மாதிரி வீடியோ நான் போடல. கண்டிப்பாக நம்ம லைஃபுக்கு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக கூடிய வீடியோ தான் நான் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக சில பேர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னு நினைக்கிறேன். பார்க்குறவங்க தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து போக போக கண்டிப்பாக பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. நீங்களும் ஒரு 4 பேரோட லைஃப்பை மாற்ற முடியும்னு சொல்லி நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக ஏதாச்சும் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் நம்ம வந்து ஒரு 100 பேரில் ஒரு 10 பேர் நம்ம லைஃப்பை மாற்றினா கண்டிப்பாக அவங்க லைஃப் எங்கே இருக்கும். கண்டிப்பாக நிறைய பேர் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வேறு போக போக கண்டிப்பாக நம்ம பெரிய லெவல் இந்த சேனலை உருவாக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அது உங்களோட சப்போர்ட்டிங் தேவை. அது இல்லாமல் என்னால் பண்ண முடியாது. கண்டிப்பாக நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் ஃபேஸ்புக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த ஆல்கஹாலை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பேஜும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக அதுவும் கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு என்ன பேஜுன்னு சொல்லி ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே போயிடாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயம் சில பேருக்கு புரியும் அந்த, ஓகேவா? சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்னடா ஷேர் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கூட நினச்சிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போவீங்க. கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கண்டிப்பாக நிறைய பேரோட லைஃப்பை மாற்ற போகிறோங்க. அதுக்காக தான் இந்த இவ்வளோ நான் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக பெரிய அளவில் நம்ம சேஞ்சஸ் இருக்கும். கண்டிப்பாக thanks, support பண்ணுங்கள். Thank.